Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு பதிவு. என்ன சார் அப்படின்னா, நம்ம ஒரு டெஸ்ட் மேட்ச் இப்போ வீடியோ கொடுத்துருந்தோம் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு. அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க சில பேர். என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்காது, இப்போ தான் நியூஸில் சொல்லியிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நிதி சுமை காரணமாக எந்த ஒரு எக்ஸாம் நடக்காமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? அதுலேயும் ஒரு சில பேர் எக்ஸ்ட்ரீமாக போய் எக்ஸாமே நடக்காது, எங்ககிட்ட டெஸ்ட்டுன்னு காசு கொடுங்க வேணாம், அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஏன் இந்த வீடியோ அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன் இன்னும் இந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கோம் அப்படின்றது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ரெகுலராக வீடியோஸில் டீச்சர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையும் நியமன தேர்வுனா என்ன, தகுதி தேர்வுனா என்ன, ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, அடுத்தடுத்து என்ன ப்ராசஸ் நடக்கும், போராட்டம்லாம் நடக்குதே, அதை வச்சுனா எல்லாத்த பற்றியுமே நம்ம வீடியோஸ் கொடுத்துருக்கோம், எல்லாத்துலேயும் தெளிவாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வேற, அதாவது நிதி சுமை பிரச்சனைன்றது வேற, இந்த தகுதி தேர்வு நடத்த வேண்டிய சூழ்நிலைன்றது வேற. ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்ன சார் அப்படி நிதி சுமைனா, நம்ம தகுதி தேர்வு இப்போ எக்ஸாம் எழுதும்போது அந்த எக்ஸாம் நடத்துறதுக்கு டிபார்ட்மெண்ட்டில் காசு இல்லாமல் இல்லை. சரிங்களா? நம்ம கொடுக்க போகிற காசு, இப்போ நீங்கள் tet exam ஃபீஸ் பே பண்ணுவீங்க, ஒரு 600 ரூபா பே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காசை வச்சு தான் நமக்கு சென்டர் ரெடி பண்ண போகிறாங்க, ஸ்டாஃப் ரெடி பண்ண போகிறாங்க, கொஷின் பேப்பர் ரெடி பண்ணி ஆன்சர் கீலாம் கொடுக்க போகிறாங்க, எல்லாமே பண்ண போகிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உண்மையிலே அந்த நிதி சுமைன்றது என்ன அப்படின்னா, எஸ்ஜிடி எக்ஸாம், அதாவது எஸ்ஜிடியும் யூஜிடிஆர்பி எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யூஜிடிஆர்பி தெரியல, அதாவது 1 to 5th teacher, second grade teacher, அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் பட்டதாரி ஆசிரியர், ரெண்டு பேரும் எக்ஸாம் எழுதி போஸ்டிங்காக இப்போ வெயிட் பண்ணுறாங்க. ஓகேவா? இவங்களுக்கு ரிசல்ட்லாம் கொடுத்துட்டாங்க. யூஜிடிஆர்பிக்காரங்களுக்கு ரிசல்ட்லாம் கொடுத்து சிவி லிஸ்ட் வர போயிருச்சு. எஸ்ஜிடிக்கு இன்னும் ஆன்சர் கீ கூட கொடுக்காம ஸ்டாப் பண்ணி அப்படியே ஸ்லோவாக இருக்குது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு போஸ்டிங் போடணும். இப்போ இவங்கள கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக நான் சொல்கிறேன், கரெக்டாக சொல்ல, 5000 பேருக்கு மேலே தான். ஏன்னா அது 2000, இது 5000ன்றது கிட்டத்தட்ட 6000 பேர் வர போஸ்டிங் போடணும். சரி, மினிமம் 5000ன்னு வச்சுக்கோங்களேன். 5000 பேருக்கு போஸ்டிங் போடணும் அப்படின்னா ஆவரேஜாக ரெண்டு பேரோட சேலரியும் சேர்த்து ஆவரேஜாக சொல்கிறேன், தனித்தனியாக சேலரி லிஸ்ட்லாம் போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. 40,000ன்னு வச்சா 5000 பேருக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், புரியுதுங்களா? 40,000ன்னு வச்சா ரெண்டு பேருக்கு கொடுத்தாலே கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா, புரியுதுங்களா? 5000 பேர் கொடுக்கணும். ஸோ கொடுக்கணும்னா அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டை ஃபண்டு இல்லை, புரியுதுங்களா? ஸோ அப்போ அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் டிசம்பருக்கு அப்புறம் ஒன் பை ஒன்னாக சரி பண்ணிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கா ஒவ்வொரு ப்ராசஸ் நடந்து உங்களுக்கு போஸ்டிங் எடுத்து ஜூனில் போகிறாங்களோ இல்லை முன்னாடியே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வேறங்க. தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு எக்ஸாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் NCTE சொன்ன ஒரு நாம்ஸ். அதன்படி எந்த ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் கம்பல்சரியாக வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு டெட்டு நடத்தணும். சரிங்களா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தாமல் தடுக்கவே முடியாது. தடுத்துச்சுன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டே கலைக்கக்கூடிய நல்லா அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கேஸ் கூட ஃபைல் பண்ணலாம், எங்களுக்கு சரியாக தகுதி தேர்வு நடத்தலைன்னு. புரியுதுங்களா? ஸோ இது என்சிடியோட நாம்ஸ். தகுதி தேர்வு எப்படி நீங்கள் டிடிஎட் படிக்கிறீங்க, டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, இந்த டிடிஎட் படிக்கிறீங்க இல்லை பிஎட் படிக்கிறீங்க அப்படின்னா, படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டெட்டும் பாஸ் பண்ணியிருக்கோம், ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணியே தீரணும். சரிங்களா? அப்போ தான் நீங்கள் கவர்மெண்ட் போஸ்டிங் மட்டும் போக முடியும்னு இல்லை. ஃப்யூச்சர் இப்போயே உங்களுக்கு பெரிய பெரிய ஸ்கூல், சின்ன ஸ்கூல் சொல்லலை, 5000 10,000 சம்பளம் கொடுக்குற ஸ்கூலில் சொல்லலை, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரிய ஸ்கூல்லேயே இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணவங்களா இருந்தால் ப்ளீஸ் அப்படி அட்டன் பண்ணவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில். அப்போ தான் நிறைய பேருக்கு தெரியும். அங்கே 10 பேர் இருக்காங்கன்னா அதில் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? நல்ல எஃபிஷியன்ட்டோட இருக்க டீச்சராக இருந்தாலும் அதில் குவாலிஃபிகேஷனில் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சரிங்களா? நீங்கள் பெரிய ஸ்கூலில் வேலை பார்க்கணுனாலே ஃப்யூச்சரில் டெட்டு வேணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் மேக்ஸிமம் அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், அவங்க சி டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் முன்னுரிமை. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியாது அதெல்லாம், இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து அது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது எப்படி இது அடிப்படையோ அதே மாதிரி இதை முடித்தவங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கம்பல்சரியாக அடிப்படை. ஓகேவா? இப்போ வரப்போகுது எக்ஸாம் ஆசிரியர் தகுதி தேர்வு, அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ டிசம்பர் மந்த் நடக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நடக்குது இல்லையா, டிசம்பர் மந்த் தான் எக்ஸாம் நடக்குது. அதே மாதிரி நமக்கும் இப்போ notification இந்த குவார்டர்லி லீவில் நம்ம எதிர்பார்க்குறோம். குவார்டர்லி லீவ் முடிஞ்சோடனையும் notification கொடுத்துடலாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படி கொடுத்தாங்கன்னா டிசம்பரில் எக்ஸாம் இருக்கும், இல்லைன்னா பிப்ரவரி, இல்லைன்னா ஏப்ரல். இந்த 4 மாதங்களில் இந்த நாட்களுக்குள்ளே எக்ஸாம் நடக்கலைன்னா, எக்ஸாமே நடந்து முடிக்கலைன்னா என்னன்னு கேளுங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு எக்ஸாம் நடந்தே தீரணுன்றதுக்காக சொல்கிறேன். இது எழுதி பாஸ் பண்ணியே ஆகணும். ஒரு தடவை இந்த எக்ஸாம் notification வந்ததுக்கப்புறம் ஐயோ notification வந்துருச்சு படிக்காமல் விட்டோமே, இப்படியே தான் வாழ்க்கையில் புலம்பிக்கிட்டே இருக்க 50% பீப்புள் உங்களுக்கே தெரியும், மனசுக்குள்ளேயே உட்காந்தே இருக்கிறது. notification வந்ததுக்காக ஐயோ வந்துருச்சு இனி எப்படி படிக்கிறது, இப்படியே தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால தான் நான் அந்த டெஸ்ட் பேட்ச் வீடியோலன்னு சொல்லியிருந்தேன். அந்த இதே நம்ம இப்போ சொல்கிற இந்த விழிப்புணர்வே யாருக்கு அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்காக இல்லை, வேலைக்கு போகிறவங்களுக்காக. ஏன் அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போய்கிட்டே திடீர்னு notification வந்துட்டால் படிக்க முடியாது. ஸோ notification வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். நீங்கள் இப்போ இருந்தே படித்தா தான் உங்களால் டெட்டுன்ற ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும், பாஸ் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா 2026ல் எலெக்ஷன் வரனால அதுக்கு முன்னாடி போஸ்டிங் போடுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு போராட்டம் நிறையா பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அடுத்த விஷயம், நான் அதை பற்றியே பேச வரல. சரிங்களா? போராட்டம் அதை பற்றியுமே தெரிஞ்சவங்களா இருந்தால் நல்லா கவனிங்க. எந்த ஒரு போராட்டத்துலையும் டெட்டு வேணான்னு சொல்லலை. சரிங்களா? நியமன தேர்வு வேணான்னு சொல்லி தான் போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? டெட்டு நடத்துங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேணான்னு யாராலையும் நீங்கள் கேஸ் கூட போட முடியாது. சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துங்க.
எம்ப்ளாய்மெண்ட் அதையும் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியும் பார்த்து போஸ்டிங் போடுங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ டெட்டுக்கு எதிர்ப்பு இங்கே யாருக்குமே கிடையாது. ஓகே, ஸோ அதனால் டெட்டு நடந்தே தீரும்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. 2026 எலெக்ஷனு முன்னாடி போஸ்டிங் போடுறாங்க, இப்போ வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க. அது எதை பேஸ் பண்ணி போட போகிறாங்களோ அது அடுத்த விஷயம். கம்பல்சரியாக 99% இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களை வச்சு தான் போஸ்டிங் போட போகிறாங்க. போராட்டம் நடத்துகிறவங்கள யாருக்கு என்ன செய்யணுமோ அதில் முன்னுரிமை வேணால் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ் நடக்க போகுது. அப்படியே போஸ்டிங் போயிடுவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே சொன்ன போஸ்டிங்கில் 1ல் 3ல் 1 பங்கு தான் இப்போ போஸ்டிங் போட்டிருக்காங்க. சரிங்களா? அது சொல்லி 2 வருஷம் ஆச்சு அந்த போஸ்டிங்கை சொல்லி. அதில் 3ல் 1 பங்கு தான் இப்போ போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதுலேயும் இன்னும் 2 பங்கு போஸ்டிங் இருக்குது. அது போக இடையில இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, ஸ்கூலில் நியூவாக வேறு நிறையா பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ரிட்டையர்மெண்ட் போயிருக்கு. ஸோ அந்த போஸ்டிங் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது அந்த 2 பங்கு போஸ்டிங். ஸோ போஸ்டிங் நிறையா இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. திடீர்னு போகிற போக்கில் டிஎம்கே கடைசியில் போஸ்டிங் போட்டால் என்ன செய்வீங்க? அப்போ டெட்டு உங்கள் கையில் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? புரியுதுங்களா? இப்போ எடுத்துக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி எப்போ சார் நடந்துச்சு அப்படின்னா 2019 ஆசிரியர் தகுதி தேர்வு நடந்துச்சு. அதுக்கப்புறம் 2022 அக்டோபர் மந்த்து பேப்பர் 1 நடந்துச்சு. சரிங்களா? 2023 பேப்பர் 2 நடந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எத்தனை வருஷ இடைவெளிகள் இருக்கு? இப்போ 2022 பேப்பர் 1 நடந்திருக்கு. இப்போ 2024 அக்டோபரை தாண்டிட்டோமே, 2 வருஷம் ஆச்சே. புரியுதா நான் சொல்றது? அப்போ இப்போ வர ஆசிரியர் தகுதி தேர்வு நீங்கள் பாஸ் பண்ணலைன்னா அடுத்த 2 வருஷத்து வரைக்கும் வெயிட் பண்ணணும். இடையில போஸ்டிங் போட்டால் ஒன்று எக்ஸாம், இது அடுத்த விஷயம். இது இருக்கோ இல்லையோ, எழுதுகிறோமோ இல்லையோ, டெட்டு இருந்தால் தான் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டினாலும் போக முடியும், இந்த எக்ஸாம்னாலும் எழுத முடியும். நான் சொல்ல வர்றது புரியுதா? ஸோ எப்போ என்ன எக்ஸாம் வரும்னு வெயிட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு டிடிஎட்டோ பிஎட்டோ முடிச்சிருக்க ஒரு டீச்சராக இருந்தால் கம்பல்சரி ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும். ஓகேவா? பாஸ் பண்ணி வச்சுக்கிறணும். ப்ரைவேட் ஸ்கூல்லேயே வேலை பார்த்தாலும் பாஸ் பண்ணி வச்சா 2000 ரூபா சம்பளம் கூட கிடைக்கலாம் ஃப்யூச்சரில். ஸோ அதனால் ஆசிரியர் தகுதி தேர்வுன்றதை அலட்சியப்படுத்தாமல் படித்து பாஸ் பண்ண பாருங்கள். புரியுதுங்களா? ஸோ அவன் சொல்கிறேன் இவன் சொல்கிறேன் எவன் சொல்கிறதையும் கேட்காது. நெகட்டிவாக பேசுகிறவனே தூக்கி எறிஞ்சிடணும் வாழ்க்கையில். பாசிட்டிவாக இருக்கவன் மட்டும் தான் நம்ம கூட இருக்கணும், நம்ம அவன்கிட்ட தான் கான்டாக்டில் இருக்கணும். ஓகேவா? ஸோ அதை தான் உங்கள்கிட்ட நான் பாசிட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கேன். டெட்டுன்றது முக்கியமான ஒன்று. நீங்கள் அதுக்கப்புறம் போஸ்டிங் போகிறீங்க போல, தகுதி தேர்வில் பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பேப்பர் 1 யார்? பிஎட் முடித்தவங்க பேப்பர் 1 எழுத முடியாது. சரிங்களா? டிடிஎட் முடிச்சவங்க தான் பேப்பர் 1 எழுத முடியும். அதே மாதிரி பிஎட் முடிச்சவங்க பேப்பர் 2 எழுதணும், டிடிஎட் முடிச்சவங்களும் பேப்பர் 2 எழுதலாம். ஸோ இதை பற்றிலாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ நல்லபடியாக படிங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு அதுலேயும் இப்போ நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுவீங்க, டெஸ்ட் பேட்ச்க்காக இவ்வளோ பேசுகிறோம். டெஸ்ட் பேட்ச்க்காக நான் பேசவே இல்லை. டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், இல்லை அதை பற்றி கவலை இல்லை.
உங்களோட விருப்பம், சரிங்களா? ஷெடியூல் படி படிங்க. நம்ம கொடுத்துருக்க ஷெடியூலை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் இண்டிவிஜுவலாக புக்கை வச்சு தான் படிக்க சொல்கிறோம். எங்கள் மெட்டீரியலில் நான் என்றைக்குமே எங்கள் மெட்டீரியலை வச்சு கூட படிங்க. மெட்டீரியலை பற்றி கூட எந்த வீடியோலையும் பேசியிருக்க மாட்டோம், ஓகேவா? ஸோ புக்கை வச்சு படிங்க, அதைத்தான் சொல்கிறோம். நீங்கள் படித்து பாஸ் பண்ணணும். நம்ம ஷெடியூல் கொடுக்குறோம், அந்த ஷெடியூலை யூஸ் பண்ணி புக்கை வச்சு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. மேத்ஸ் கிளாஸஸ்லாம் வீடியோஸே கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக் வீடியோ சம்ஸ் வீடியோஸுமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுவோம். தமிழ் கிளாஸஸுமே அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதை பயன்படுத்தி நீங்கள் பாஸ் பண்ண பாருங்கள். ஓகே, நல்லபடியாக படிங்க. ஷெடியூல் டெஸ்ட் பேட்ச் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருவோம். அந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி ஓன் ப்ரிப்பரேஷனாக படித்தாலும் நல்லபடியாக படிங்க. எக்ஸாம் இந்த தடவை பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா போக போக ஆசிரியர் தகுதி தேர்வு கடினம் ஆகும். அதவே இப்போ நம்ம மாநில கல்விக் கொள்கையில் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ தான் நடந்துச்சு. வேணா நியூஸில் எடுத்து பாருங்கள். மாநில கல்விக் கொள்கையில் ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கடினமாக இருக்கணும், அதை கடினப்படுத்தணும் அப்படின்னு நம்மளோட ஸ்டேட்டில் இருக்க கல்விக் கொள்கையில் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் டெட்டுன்றதும் போக போக கடினமாயிருச்சுன்னா உங்களால் பாஸ் பண்ண முடியாது. இப்போயே படிக்கிற சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு படித்து பாஸ் பண்ணிக்கோ. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.